இது என்னடா அநியாயமா இருக்கு? நானும் வீடெல்லாம் தேடிட்டேன், முட்டைய காணும். நேத்து தானே என் வீட்டுக்காரர் ரெண்டு டஜன் வாங்கிட்டு வந்து வச்சாரு. ஒருவேளை அடியில கிடியில எங்கேயும் கபர்ட்ல தூக்கி வச்சிருக்கா, உள்ளேயும் ஒண்ணும் இல்லையே கீழையும். ஐயையோ, இப்ப நான் என்ன செய்வேன்? நான் வேற பெருமைக்கு நான் ஆம்லெட் போட்டு நைட்டு கொண்டு வரேன்ட்டேன், இப்ப முட்டைய காணும்.
இந்த அண்ணி என்ன கிச்சன்ல இருந்து தனியா யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கு? என்ன அண்ணி?
ஏப்ல லாதா என்ன அதிசயமா கிச்சன் பக்கம்லாம் வந்திருக்கு? எதுவும் வேணுமா? என்ன சாப்பிட்டியா? காப்பி கிப்பி வேணுமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். நீ ஏதோ உள்ள ஏதோ உருட்டிக்கிட்டு இருக்க மாதிரி சத்தம் கேட்டுதே, அதான் பூனை எலி கிளி ஓடுதோன்னு பார்க்க வந்தேன். பார்த்தா நீங்க என்னன்னு இன்னுமா வேலை முடியல?
இல்ல இல்ல வேலையெல்லாம் முடிஞ்சுது. ஒண்ணும் இல்ல, நான் இந்த முட்டையை தான் தேடிக்கிட்டு இருந்தேன், காணும். நேத்து தானே உங்க அண்ணன் வாங்கிட்டு வந்தாரு ரெண்டு டஜனு, இங்கதான் வச்சுட்டு போனேன். இன்னைக்கு வந்து தேடி பார்த்தா ஒன்னையும் காணும்.
அடே, நேத்து அண்ணன் வாங்கிட்டு வந்தானே அந்த முட்டையா? அத நீங்க கிச்சன்ல தேடினீங்கன்னா எப்படி கிடைக்கும்? எங்க அம்மா தான் அத பெட்ரூமுக்கு தூக்கிட்டு போயிட்டாளே நேத்து, நான் தான் நைட்டு பார்த்தேனே.
ஏப்ல லதா என்ன சொல்லுது? உண்மையாவா? அத்தை தூக்கிட்டு போச்சா? எதுக்கு தூக்கிட்டு போனாவோ?
அதெல்லாம் எனக்கு தெரியல நீ, ஆனா அம்மா தான் தூக்கிட்டு போனா, அது மட்டும் தான் எனக்கு தெரியும்.
சரியா போச்சு போ. நான் முட்டை இருக்குன்னு நம்பிலாம் அவகிட்டலாம் சொல்லிட்டு வந்துட்டேன், நைட்டு ஆம்லேட் போட்டு நான் கொண்டு வரேன்னு. இப்ப நான் என்ன செய்வேன்?
என்ன நீ என்ன ஆச்சு? யார்கிட்ட சொன்னீங்க? எங்க போறீங்க? என்ன ஏது விவரமா சொல்லுங்க.
ஏட்டி இல்லாத வேற ஒண்ணும் இல்லட்டி, என் ஃப்ரெண்டு மாரு இருக்காவல்ல நீலாம்பரியத்தை, அதுக்கப்புறம் அந்த குருவி கூட ஆச்சி லட்டத்தை, எல்லாரும் ஒன்னா நீலாம்பரியத்தை வீட்டு மாடியில உட்காந்து போராட்டம் வாங்கிட்டீங்களான்னு நினைச்சோம். ரொம்ப நாள் ஆச்சு பத்தியா எல்லாரும் ஒன்னா உட்காந்து சாப்பிட்டு. அதான் நான் கடையில ஆம்லேட்னா லேட்டு கூட சொல்லுவாம்ல, வீட்டுல அஞ்சு ரூபா தானே முட்டை, ஏன்ட வீட்டுல முட்டை இருக்கு, நான் ஆம்லேட் போட்டு கொண்டு வரேன்னு. இதை நம்பி இப்ப முட்டை இல்லையே என்ன செய்யன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அடே அப்படியா? நீ சரியான ஆளுதான். ஏன்ட ஒரு வார்த்தை சொல்லவே இல்ல பாத்தியலா? சொன்ன நானும் வருவோம்ல.
சரி வாய், இப்போ என்ன ஆயிர போது? நான் போன போட்டு சொல்லுதேன், உனக்கும் சேர்த்து ரெண்டு பரோட்டா வாங்கிட்டு வரேன், போய் சாப்பிட போவோம், வாரியா அப்போ?
ஆட்டு ஆட்டு வாரேன். சரி அண்ணி வாங்க, அப்ப மேல எங்க அம்மா ரூம்ல போய் முட்டை எடுத்துட்டு வருவோம். நீங்க சொன்ன மாதிரி ஆம்லெட் போட்டு கொண்டு போவோம். பிறகு சும்மா போனா நல்லா இருக்காதுல.
அது சரிதான், அத்தைக்கு தெரிஞ்சா எதுவும் ஏச போது, எதுக்கு வம்பு?
அவ கிடக்கா பைத்தியக்காரி, நீங்க பேசாம வாங்க, பேசாம முட்டை எடுத்துட்டு வருவோம்.
பின்ன அவளுக்கு தெரிஞ்சிட்டுனா சத்தம் போடுவாங்களாட்டி.
அதான் அண்ணன் ரெண்டு டஜன் வாங்கிட்டு வந்திருக்காம்ல. ரெண்டு டஜன்னா எவ்வளவு? பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு முட்டை ஆகுது. அவ்வளோலாம் எங்க அம்மாக்கு என்ன தெரியாது, கணக்கு தெரியாது. சும்மா எடுத்துட்டு வருவோம். அவளுக்கு அதெல்லாம் என்னவே தெரியாது, ஒண்ணுமே தெரியாது. எடுத்தாலும் அவளுக்கு ஒரு வித்தியாசமும் தெரிய போறதில்ல. பேசாம வாங்க.
அப்படிங்கியோ இருந்தாலும் எனக்கு பயமா இருக்குல்ல.
பயந்தா பயந்துகிட்டே தான் இருக்க முடியும், ஆம்லேட் திங்க முடியாது. வாங்க போவோம்.
உங்க அம்மா எங்க வெளியில எங்கேயும் போயிருக்கா? எங்க இருக்காவோ?
மேலதான் ரூம்ல தான் படுத்து கிடக்கா. அவ ஒரு ஓரமா கிடக்கா. நம்ம சைடோடி போய் தூக்கிட்டு வந்துருவோம் வாங்க.
நாமளே வேண்டானாலும் இவ விட மாட்டா போலயே. சரி வா.
இதா சாக்கு வச்சு எப்படியாவது சுரேஷ பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, அவனையும் பாத்துறணும். ஒரு நிமிஷம், இந்த அண்ணி இதுக்கெல்லாம் லாய்க்கப்படாத நினைக்க, பேசாம நம்மளே ஒத்தையில போய் எடுத்துட்டு வந்துட்டா என்ன?
என்னாச்சு லதா, நின்னுட்ட?
நான் யோசிச்சு பார்த்தேன் அண்ணி, நீங்க முட்டை திருடலாம் லாய்க்கப்பட்டு வர மாட்டீங்க. நீங்க பேசாம இங்கே இருங்க, போன போட்டு நீலாம்பரி சொல்லுங்க, இப்படி நானும் வாரேன், எனக்கும் சேர்த்து சுரேஷ போராட்டம் வாங்கி வைக்க சொல்லி நானே போய் முட்டையை களவாண்டுட்டு வாரேன்.
அதுவும் சரிதான்ல லதா, எனக்கு கை கால்லாம் உதற ஆரம்பிச்சிட்டு இப்பமே. நீயே போய் களவாண்டுட்டு வா, நான் இங்கே இருக்கேன். நான் அப்ப போன போட்டு சொல்லுவேன்.
ஆட்டோ ஆட்டோ, நீங்க எல்லாம் ரெடியா எடுத்து வைங்க, வெங்காயம் எல்லாம் வெட்டி வைங்க, நான் முட்டை எடுத்துட்டு வந்து ஆம்லேட்டை போட்டு எடுத்துட்டு நம்ம போய்கிட்டே இருப்போம்.
சரிடி, பார்த்து சத்தம் இல்லாம எடுத்துட்டு வா, எங்க அத்தைக்கு தெரியாமனே.
ஆட்டோ ஆட்டோ.
ஆமா, நம்ம சொந்த வீட்ல என்னத்துக்கு களவாடணும்? நம்ம வீடு நம்ம உரிமை, எடுத்துட்டு தானே வர்றோம், அப்படி தானே சொல்லணும். இவ கூட சேர்ந்து நானும் களவாண்டுட்டு வாங்க பாரு, எனக்கும் அறிவு இல்ல. என்ன செய்ய, நம்ம நிலைமை அப்படிதான் இருக்கு போல. ஆமா, ஒரு நிமிஷம் இந்த பிள்ளைக்கு எப்படி சுரேஷ் தான் போராட்டம் வாங்க போறான்னு தெரியும். இது வாட்டுக்கு அந்த அத்தைகிட்ட சொல்லி சுரேஷை எனக்கும் சேர்த்து ரெண்டு வாங்கி வைக்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு போறா. அது வேற, இவளுக்கு வேற சுரேஷ் மேல ஒரு கண்ணுலாம் அந்த உணர் இல்ல பாரு. இப்ப இவ இந்த பிள்ளை வந்து எதுவும் பிரச்சனையே பிரச்சனையே ஆயிடக்கூடாதே. சரி, ஒண்ணும் ஆகாது. ஓவரா இப்படி எதையும் நினைச்சுக்கிட்டே இருக்க கூடாது. போன போடும் இந்த அக்காக்கு. இந்த லதா பிள்ளை வேற வெங்காயத்தெல்லாம் வெட்டி வைங்கன்னு சொல்லிட்டு போனா பெருசாட்டும். ஒருவேளை முட்டையை கிட்டே எடுத்துட்டு வரலன்னா வெங்காயத்தை வெட்டி வச்சு வம்பா போய்கிட்டு கிடக்கும். பேசாம அவ முட்டையை எடுத்துட்டு வந்ததுமே வெங்காயத்தெல்லாம் வெட்டுவோம். என் போன எங்க வச்சேன்னு தெரியலையே. நல்லா தூரிட்டி.
ஏம்மா தூத்துக்கிட்டு தானே இருக்க, உசுர வாங்காத.
ஏட்டி, இம்புட்டு குப்பையா மொட்டை மாடியில கிடக்கும். என்னதான் செய்வியலோ மூணு பேரும். நீங்க மூணு பேரும் தான் மேல வந்து விளையாடுவீங்க. அது தூத்து பறக்கி அள்ளி போட வேண்டியதானே. இம்புட்டு காண கிடக்கு. நானும் இப்ப மேல வருவோம் அப்ப மேல வருவோம்னு பார்த்தேன். இந்த படி ஏற முடியல, எனக்கு முட்டு வலிக்கு. இல்லைன்னு நான் எப்பமோ தூத்து பறக்கி அள்ளி இருப்பேன் தெரியுமா?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுமா. ஆனா இன்னும் கொஞ்ச நேரம் அந்த குப்பை வலிய அந்த மொட்டை மாடி திண்டு மேலே வச்சுக்கிட்டு இருந்தேன்னு வையேன், அந்த சைடு கவந்து பக்கத்து வீட்டுல விழுன்னு வேணா தெரியும். கீழே தூக்கி வைமா, காத்து அடிக்கிறதுக்கு அந்த சைடு விழுந்துற போகுது.
ஏட்டி, இந்த சைடு அடியில தான் தூப்பியேன்னு அங்க மேல தூக்கி வச்சேன்.
அதெல்லாம் அந்த சைடுல அப்பமே தூத்துட்டேன். அந்த சைடு தான் தூக்கல. ஏம்மா பேசாம அந்த சைடு அப்படி கிடக்கட்டுமாமா, நம்ம இந்த சைடு தான் உட்கார்ந்து சாப்பிட போறோம்.
ஏட்டி சுதா, இங்க விளக்கு மாதிரி பிஞ்சிரும். மரியாதை அந்த சைடு தூத்து அள்ளிரு. வேற இந்த சைடு உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம். ஒரு காத்தடிக்கும், அம்புட்டு குப்பைய வந்து இங்கனுக்குள்ள விழும். அப்புறம் தின்னு அழ ஆகாது. ஒழுங்கா அந்த சைடு தூத்து அள்ளிட்டி.
சீ, மண்டை வலிக்கு எவ்வளவு நேரம் தூத்துக்கிட்டு இருக்க, குறுக்கெல்லாம் வலிக்கு தெரியுமா?
அதெல்லாம் குனிஞ்சு நிமிந்து எந்திக்கணும் பொம்பளை பிள்ளை. இப்பமே வலிக்காமலா இன்னும் என் வயசெல்லாம் ஆயிட்டா இவளை என்னதான் செய்ய போறாளோ. சரி, தூத்த அள்ளிட்டு இந்த குப்பை வலியை கீழே வச்சுட்டு ஒரு குடம் தண்ணியும் கொண்டு வாட்டி மேல ஊத்தி விடுவோம். சூடா இருக்கு பாரு, அப்புறம் இங்க உட்காந்து சாப்பிட்டா சூடு பிடிச்சிக்கிட்டு கிடக்கும்.
இது வேறயா? தூர போமா, கீழ உன் மவன் இருக்காம்ல, அவனை கொண்டு வர சொல்லு. என் வேலை அவ்வளவுதான், இதுக்கு மேல நான் ஒண்ணும் பார்க்க மாட்டேன்.
சரி போ, போய் தொலை, ரொம்ப தான் அழுவா. அப்ப இந்த குப்பை வலி எடுத்துட்டு போட்டி கீழே போயிட்டு அவனை வர சொல்லு மேல. ஏட்டி சுதா, அப்படி சுரேஷ்ட சொல்லி, பீரோல்ல அம்மா சோப்பு கலர் சேலை இருக்கு பாரு, அதுக்கு கீழே பர்ஸ் வச்சிருக்கேன். பர்ஸை எடுத்துட்டு மேல வர சொல்லிட்டு அப்படி அங்கனுக்குள்ள பாய் கிடக்கும், பாயையும் தூக்கிட்டு வர சொல்லு. ஏழு தடவை அலையாம.
பின்ன ஏதோ தண்ணி ஊத்தி விடணும்னு
அத நானே எடுத்துட்டு வந்து ஊத்திக்கிடுவேன். உங்களெல்லாம் வச்சு ஒரு கதைக்கு ஆவாதுல்ல. இப்ப அவன்கிட்ட சொன்னா அவனும் என்னத்தையோ கத்துவான். அது அவன் கடைக்கு போய் வாங்கிட்டு வர்றதே பெரிய விஷயம். இதே சொல்லிக்கிட்டு இருந்தா அந்த பையன் செய்ய மாட்டான்.
அடே, அவன் செய்ய மாட்டானா? இல்ல மவனுக்கு சொன்னா மவனுக்கு கை கால் வலிச்சிரும்னு நீ இப்படி சொல்லுவ? நீ சரியான ஆளுதான். அவன் தூக்கிட்டு வந்துட கூடாது, நீயே தூக்கிட்டு வர, அப்படிதானே?
ஏன் அரக்கிருக்கி என்னத்தையும் நினைச்சிட்டு போ, போய் அவனை வர சொல்லிட்டி.
அப்பா வரட்டும், நல்லா சொல்லி கொடுக்க உன்னை. என்னைய போட்டு வேலை உழுக்க வாங்குதா. அந்த பையனை ஒரு குடம் தண்ணியை தூக்கிட்டு வந்து ஊத்த சொல்றதுக்கு இல்லாம இவ கொண்டு வந்து ஊத்துதாளாம். நல்ல வேலையை பார்த்துட்டு அப்புறம் கை வலிக்கு கால் வலிக்குன்னு புலவிக்கிட்டு இருப்பா. அப்பா வரட்டும், சொல்லி கொடுக்க.
அடே உங்க அப்பா வந்தது சொன்னாப்புல எங்களுக்கு பயமா? சொல்லிட்டி சொல்லி. ஒரு வழியா தூத்து பறக்கி அள்ளியாச்சு. இந்த பையனை போராட்டம் வாங்கிட்டு வர சொல்லிட்டு அதுக்கப்புறம் எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிட வேண்டியதுதான். எம்புட்டு நாளாச்சு எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிட்டு. இது என்ன, யாரு போனு போடுதா? பிளாக் இல்ல. ஏட்டி என்ன என்ன விஷயம்? ஏட்டி பிளாக்கி, இப்பதான் மொட்டை மாடியெல்லாம் தூத்து பறக்கி அழுநோட்டி, ஒரே குப்பையும் குளவுமா கிடந்தது. இனிமேதான் லைட்டா தண்ணி ஊத்தி விடணும். இனிமேதாட்டி சுரேசையும் போராட்டம் வாங்க போக சொல்லணும். என்ன விஷயம் என்ன?
நல்ல வேலை நீலம்பரியக்கா, நானும் அந்த சுரேஷ் பையன் போயிட்டானோ பரோட்டா வாங்கன்னு நினைச்சேன். இந்த என் குழந்தையா இருக்கல்ல லதா, அந்த பிள்ளையும் நைட்டு சாப்பிட வரேங்கு நம்ம கூட மொட்டை மாடிக்கு. அதனால அவளுக்கும் சேர்த்து ரெண்டு பரோட்டா வாங்கிட்டு வர சொல்லுதீங்களா?
ஆ அப்படியாட்டி? ஆ சரி சரி, வரட்டும் வரட்டும், வாங்கிட்டு வர சொல்லுது. ரெண்டு தானே? ஆ சரி, இந்த பையன் இன்னும் போல, இனிமேதான் அவனை போக சொல்லணும், வாங்கிட்டு வர சொல்லுதே.
ஆட்டுக்கா, அதை சொல்லதான் கூப்பிட்டேன். சரிக்கா, ஏக்கா நான் எதுவும் வரணுமா, எதுவும் உதவி கிதவி பார்க்கணுமா? ஒத்தையிலே மொட்டை மாடியெல்லாம் க்ளீன் பண்ணிருப்பீல, உங்களுக்கு வேற கால் வலின்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. என்னன்னு மாடிப்படி ஏறி இறங்குவிய? வரவா நான் வேணா?
வேண்டாட்டி வேண்டாம், சுதா இருந்தால அவளை வச்சு வேலையை வாங்கிட்டேன். அந்த பிள்ளை எல்லாத்தையும் தூத்து பறக்கி அள்ளி கொண்டு போயிட்டா. கொஞ்சம் கழுவிதான் விடணும், அதை நானே பாத்துக்கிடுவேன். நீ அப்புறமா வாட்டி, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
ஆட்டுக்கா ஆட்டு. அப்ப சரி, ஆ சரி வச்சிருட்டுமா?
ஆ சரி டீ வச்சிருந்தேன்.
ஏம்மா?
ஏலா சுரேஷ், பாய் எடுத்துட்டு வந்துட்டியா?
ஆமாமா, இந்தாம்மா உன் பாயி.
ஏலா அக்காட்ட சொன்ன காசு எடுத்தியால பீரோல இருந்து?
ஆ எடுத்துட்டேம்மா, ஐநூறு ரூபா இருக்கு. என்னெல்லாம் வாங்கணும்னு சொல்லு.
ஏல சொல்லுதேன் கணக்கு பாருல. நம்ம வீட்டுல மூணு பேரு, லட்டத்தை வீட்டுல லட்டத்தை தான் வாரான்னு நினைக்கேன். குருவி கூட ஆச்சி, பிளாக்கியத்தை வீட்டுல பிளாக்கியத்தையும் அந்த லதா பிள்ளையும் வருதான். மொத்தம் எத்தனை பேர்ல?
மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு பேருமா மொத்தம்.
ஏல ஏழு பேர்னா ஒரு ஆளுக்கு ரெண்டு பரோட்டா போதுமால? பத்து ரூபா பரோட்டா.
ஏம்மா பத்து ரூபா பரோட்டா என்னம்மா காணும், சின்னோண்டு இருக்கும். இருபது ரூபா பரோட்டா வாங்குவோம், அதான் கரெக்டா இருக்கும்.
அப்படிங்கியோ?
ஆமாமா, இருபது ரூபா பரோட்டானா ஒரு ஆளுக்கு ரெண்டு போதும். மொத்தம் ஏழு பேருங்கிறதுனால நூத்தி நாற்பது ரூபா ஆகும்.
சரில, அப்ப இருபது ரூபா பரோட்டாவே வாங்கிட்டு வந்துரு.
வேற எதுவும் ஆம்லேட்டு சிக்கன் ஃப்ரை அப்படி எதுவும் வேணுமா?
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்ல. அதெல்லாம் வாங்கினா காசு ரொம்ப ஆகும். பிளாக்கியத்தை வீட்டுல ஆம்லேட் போட்டு எடுத்துட்டு வரேன்னா, அதனால பரோட்டா மட்டும் வாங்கிட்டு வா. நல்ல கடையை பார்த்து வாங்குல. கூட ரெண்டு மூணு சால்னா பாக்கெட்னாலும் கேட்டு வாங்கிட்டு வா. சால்னா எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா ஃப்ரிட்ஜ்ல வச்சு நாளைக்கு தோசை காலையில ஊத்தும் போது வச்சு சாப்பிட்டுக்கிடலாம், நல்லா இருக்கும் தோசைக்கு.
ஏம்மா அப்படிலாம் சால்னால எக்ஸ்ட்ராலாம் தரமாட்டாவோ. வேணா அதுக்கு காசு பத்து ரூபா கொடுத்தா எக்ஸ்ட்ரா தருவாவோ. எக்ஸ்ட்ரா காசு கொடுத்து வாங்கிட்டு வரவா?
ஏல அப்பா பேர சொல்லுல, அப்பா கடை அப்பா பேர சொன்னீன்னா அதெல்லாம் குடுப்பாவோ. இவ்வளோ பரோட்டா வாங்குது சால்னா எக்ஸ்ட்ரா தர மாட்டானோ? அவன் தராம மட்டும் இருக்கட்டும், நான் வந்து சண்டை போடுவேன். அப்பாலாம் நம்ம கடையில காலையில இட்லி சட்னி எல்லாம் சாம்பார்லாம் எவ்வளவு வேணா குடுக்கும் தெரியுமா? ஆளாளு ரெண்டு இட்லி வாங்கிட்டு ஒரு ரெண்டா சாம்பார் வாங்கிட்டு போறாளுவா. இவன் சால்னா கொடுக்க மாட்டானோ?
ஆமா, நம்ம அப்பா குடுப்பாரு ஏமாளி. ஊர்ல உள்ளவனா அதே மாதிரி இருப்பானா?
ரொம்ப பேசல, வாயை திறந்து கேளு, கேட்டாதான் கிடைக்கும். இவன் கேட்காமே சும்மா சொல்லுவான். வலிக்கு வாயை திறந்து ஒரு ஆள்கிட்ட கேட்கணும்னா.
சரி சரி விடுமா, எக்ஸ்ட்ரா சால்னா தானே வாங்கிட்டு வரேன். வேற என்ன வேணும்? அவ்வளவுதானே, போயிட்டு வரட்டுமா? நான் எனக்குள்ள பங்கை மட்டும் கடையிலே உட்காந்து சாப்பிட்டு வந்துருவேனே.
ஏல சுரேஷ் இங்கரு விளக்கு மாறு பிஞ்சிரும். எல்லாரும் ஒன்னா மொட்டை மாடியில உட்கார்ந்து சாப்பிடணும் தான் இம்புட்டு வேலைப்பாடு பாத்துக்கிட்டு இருக்கு. இங்கரு எல்லாம் தூத்து பறிக்க அழுவி அம்மா வேற கழுவி வேற விட போறேன். பேசாம பார்சல வாங்கிட்டு போய் எல்லாரும் வரிசையா ஒண்ணு போல ஒட்டுக்க உட்கார்ந்து சாப்பிடுவோம். நிலாவை பாத்துக்கிட்டே நல்லா இருக்கும்ல.
தூர போமா, எல்லாரும் பொம்பளையாளா இருக்கே, நான் மட்டும் ஆம்பளையாளா உட்காந்து சாப்பிட்டா எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். அந்த லட்டத்தை பையன் தனுசு என் ஃப்ரெண்டு வந்தா கூட நான் வருவேன். அந்த பையனும் வரலன்ட்டான், நான் வரல. நான் அங்க பார்சல் கட்டுவாவுல, அந்த டயத்துக்குள்ள அங்கனக்குள்ளே உட்காந்து சாப்பிட்டுட்டு நான் வாங்கிட்டு வரேன்.
என்னத்தையும் பண்ணி தொலை எரும மாடு சொன்னா கேட்காது இது. போ போய் வாங்கிட்டு வா போ.
ஆட்டு ஆட்டும்.
ஏல சைக்கிள்ல போறியா நடந்து போறியா?
பக்கத்து வீட்டு ரமேஷ்ட பைக்கு கேட்டிருக்கேன், பைக்ல போயிட்டு வந்துட்டு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும்.
ஏல சுரேஷ் காலை சரிச்சிருவேன். பக்கத்து வீட்டுக்காரோட பைக்கெல்லாம் வாங்கிட்டு போற சுவாலி வச்சுக்கிடாத. எங்கிட்டயும் போய் உழுதுக்கா. வீட்டுல சைக்கிள் இருக்கு, சைக்கிள் எடுத்துட்டு பொண்ணு போல போயிட்டு வா.
ஏ யாத்த சரிம்மா சரி, சைக்கிள்ல போய் தொலைத, என்ன செய்ய உடைய வச்சுக்கிட்டு.
இவ மாட்டுக்கு அவன்ட பைக்கு வாங்கிட்டு போவான் நாளைக்கு. அவன் எங்கிட்டையும் கீழே விழுந்து இடிச்சு வந்துட்டு இவனாலதான் இடிச்சதுன்னு அவ ஆட்டாக்கறி ஏன்ட சண்டைக்கு வர்றதுக்கா? இந்த சுவாலியே ஆகாது. நம்ம வீட்டுல எது இருக்கோ அதுல போனா போதும்.
அண்ணி இந்தாங்க, ஒரு வழியா முட்டையை கண்டுபிடிச்சாச்சு.
ஏட்டி லதா பரவாயில்ல எடுத்துட்டு வந்துட்டியேட்டி. எங்க வச்சிருந்தது உங்க அம்மா முட்டைய?
அண்ணி அந்த கதையை ஏன் கேக்கீங்க? நானும் மேல போய் அங்க தேடுவேன், இங்க தேடுவேன், கட்லு கீழே தேடுவேன், எல்லா பக்கம் தேடுவேன், காணும். அப்புறம் எனக்கு ஒரு யோசனை, ஒருவேளை பீரோல கீரோல வச்சிருப்பாளோன்னு திறந்து பார்க்க அங்கேயும் காணும். அப்புறம் சரி லாக்கர்ல வச்சிருப்பாளோ, சரி லாக்கர்ல யாரும் முட்டை வைப்பாங்கன்னு வேற தோணுச்சு. அதுக்கப்புறம் சாவிய ஒரு வழியா கண்டுபிடிச்சு திறந்து பார்த்தா பீரோ லாக்கர்ல வச்சிருக்காதே முட்டைய. இத நான் எங்க போய் சொல்லுவேன்?
அப்படியாட்டி உங்க அம்மா லாக்கர்லயே வச்சிருக்க முட்டைய?
ஆமா நீ ஒரு வழியா எடுத்துட்டு வந்துட்டேன். நீ சீக்கிரம் போடுங்க, ஆம்லேட் போவோம்.
ஆ அந்த வெங்காயத்தை நறுக்குதே இரு.
ஏண்டி நான் உங்களை முதல்ல வெங்காயம் எல்லாம் வெட்டி வைங்க நம்மளா.
இல்ல பிள, நீ ஒரு வேளை எடுத்துட்டு வரலன்னா வெங்காயத்தை வெட்டி வச்சா வம்பா போயிரும்ல. அதான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். நான் போன போட்டு இந்த அக்காட்டெல்லாம் சொல்லிட்டேட்டி உனக்கு பரோட்டா வாங்கிட்டு வர சொல்ல.
அப்படியா நீ? சரி சரி. என்ன இந்த Dress எனக்கு நல்லா இருக்கா? வேற Dress எதுவும் மாத்திட்டு வரவா?
ஏப்ப நம்ம சும்மா சாப்பிட தானே போறோம், இது போதும். இதுக்கு ஏன் மாத்த போற? அதுவும் இல்லாம நீ வேற நைட்டு போல அங்க வாரேங்க. உங்க அம்மா எதுவும் சொல்லாமட்டி பேசாம உங்க அம்மாட்ட சொல்லிட்டு வரியா?
அடே நான் போய் சொன்னது எங்க அம்மா என்னை அனுப்ப போறா பாரு. அவ வேண்டான்னு தான் சொல்லுவா. நீங்க பேசாம இருங்க, நம்ம அரமலாம நைட்டு போல போய் சாப்பிட்டுட்டு அவளுக்கு தெரியாம வந்து படுத்துருவோம்.
ஏப்ல எனக்கு பயமா இருக்குப்ல. அதுவும் இல்லாம முட்டைய வேற ஆட்டைய போட்டிருக்கோம், உன்னையும் வேற கூட்டு போறேன். அது என்னைய தான் சொல்லும் உங்க அம்மா.
அவ கிடக்கா பைத்தியக்காரி, நம்ம போவோம். நீ சும்மா பயந்துகிட்டே இருந்தா வாழ முடியாது.
ஆனா உனக்கு ரொம்ப தான் தைரியம்.